ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போக போகிறோம்னா போத்தனூர்லேருந்து நம்ம ஸ்நேகதீரம் பீச்சும் ஜூக்கும் திருச்சூர் ஜூக்கும் போகிற பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அது பட்ஜெட் வெறும் 1000 ருபீஸ் தான். ஓகேங்களா? அது 1000 ருபீஸ்க்குள்ளே எப்படி போயிட்டு எப்படி வராங்கிறது தான் இப்போ பிளான். சரிங்களா? அதுக்கு இப்போ நான் வெயிட் பண்ணுறது என்னமோ 6:15, 6:45 ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ட்ரெயின் வந்து நம்ம இப்போ ஏற போகிறோம். ஓகேங்களா? எங்கூட வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். ட்ரெயின் ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் போகிற வழியெல்லாம் நல்லா இருக்குது. பார்த்துட்டு என் கூட ட்ராவல் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃபாலோ பண்ணுங்கள். இதுதான் நம்ம ரெண்டாவது வீடியோ. ட்ராவல் பேட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம திருச்சூர் ஸ்டேஷன் வந்துட்டோம். இங்கேருந்து எப்படி நம்ம சிநேகதீரம் பீச்சும் திருச்சூரில் இருக்கிற ஜூவுக்கும் எப்படி போகிறோனுங்கிறது பார்க்கலாம். நம்ம கோயம்புத்தூர்லேருந்து இங்கே எப்படி வந்துட்டோம், திருச்சூர் வந்துட்டோம். திருச்சூர் வந்து பஸ் ட்ராவல் தான் பண்ண போகிறோம். இப்போ திருச்சூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கிட்டோம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஃபார்வேர்டில் நடக்கும், அதான் இப்போ போயிட்டுருக்கிறோம்ல அந்த ரூட்லேருந்து நடக்கிறோம். அங்கேருந்து பக்கத்தில் பைக் டாக்ஸி ரெண்ட்டும் கூட இருக்குது. ரெண்ட் எவ்வளோனா 400 to 500 rupees சொல்கிறாங்க. அந்த ரெண்ட் எடுத்துட்டனாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா அதுலேருந்து ஒரு 200 to 300 metre வந்தோம்னா அங்கேருந்து நம்ம கேடிசி பஸ் ஸ்டாண்டு வந்துடும். ஓகேங்களா? அங்கேருந்து தண்ணிக்குளம் பஸ் ஸ்டாப்புன்னு சொல்லி கேட்டோம்னா ஸ்நேகதீபம் பீச்சிலேருந்து 3 கிலோமீட்டர் முன்னாடி கொண்டு வந்து இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து நீங்கள் வந்து ஆட்டோ ஏறினீங்கன்னா அங்கே ரீச் ஆயிடலாம். இதான் இப்போ நான் பஸ்ஸில் தான் போயிட்டுருக்குறோம். பஸ் ஃபேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ் தான் சொல்கிறாங்க, 30 ரூபா. ஓகேங்களா? அங்கேருந்து ஆட்டோ ஃபேர் எவ்வளோன்னா 90 ரூபா. ஓகேங்களா? 90 ரூபா ஏறினோம்னா அங்கேருந்து ஒரு 20 to 30 நிமிஷத்தில் கொண்டு வந்து அங்கே இறக்கி விட்ருவாங்க ஸ்நேகதீபம் பீச்சு. ஸ்நேகதீபம் பீச்சில் இறக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிளானை பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நான் ஆட்டோவில் போயிட்டுருக்குறோம், அதோட வீடியோஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. ஓகேங்களா? ஓகே. இதாங்க ஸ்நேகதீபம் பீச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்குது. இப்போ என்னென்னா மெயின்டெனன்ஸ் போயிட்டுருக்கு. இப்போ அந்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் இல்லாதனால மெயின்டெனன்ஸ் ஒர்க் போயிட்டுருக்கு. 1 or 2 மந்த்தில் வந்து மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் ஒர்க் நல்லா ஆயிரும். பொங்கலுக்கு மேலே வந்தீங்கன்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு பீச்சுக்கு போயிட்டு வரோம் அப்படிங்கிற பட்சத்தில் 3 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் போயிட்டு வந்துக்கலாம். இதுதான் பஸ் ட்ராவலுக்கான பட்ஜெட்டு. ஸ்மால் பட்ஜெட்டு தான். உங்களுக்கு 1000 ரூபாய்னா நீங்கள் ஃபேமிலியாக போயிட்டு ரிட்டர்ன் வந்துக்கலாம். பீச்சுக்கு போயிட்டு அப்படியே வந்துக்கலாம். அதோட இந்த பட்ஜெட்டில் நம்ம இப்போ ட்ராவல் பண்ணியிருக்கோம். 1000 ருபீஸ்க்கு எப்படி போகிறோம் வரோங்கிறது தான் இந்த பிளானு. ஓகேங்களா? அங்கேருந்து ஸ்நேகதீபம் பீச்சிலேருந்து அதே 90 ருபீஸ் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் கொண்டு போய் திருச்சூர் இறக்கி விட்ருவாங்க.
இப்போ நான் ஸ்நேகதீபம் பீச்சிலேருந்து இப்போ திருச்சூர் ஜூக்கு வந்துட்டேங்க.
அங்கேருந்து டவுன் ஹால் பஸ் ஸ்டாப்னு சொல்லி தடிக்குளத்தை இறக்கி விட்ருவாங்க. டவுன் ஹால் பஸ் ஸ்டாப்னு சொல்லிங்கன்னா டவுன் ஹால் பஸ் ஸ்டாப்லேருந்து இறக்கி விட்டு தண்ணி குளத்துக்கு 2 கிலோமீட்டர் வருங்க.
திருச்சூர் ஜூ எங்கே இறங்கணுன்னா டவுன் ஹால் பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்கங்க. திருச்சூர் டவுன் ஹால்னு சொல்லுவாங்க. அங்கே இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வாக்கிங் டிஸ்டன்ஸ் தாங்க.
அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நடக்க முடிஞ்சால் நடக்கலாம். இல்லை பெரியவங்களாம் இருக்காங்கன்னா நீங்கள் என்ன my சஜஷன் என்னென்னா ஆட்டோ எடுத்துக்கங்க.
2 to 2 kilometre வருங்க. இல்லை எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில் பஸ்ஸு வருங்க.
ஆட்டோ எடுத்துகிட்டு அதில் போய்க்கலாம்.
ஆனால் ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ்ஸு கிடையாதுங்க.
ஓகேங்களா? 50 ரூபா கேட்பாங்க.
ஒரு 1 hours once, half an hour once அந்த மாதிரி தான் பஸ் இருக்குது.
மேக்ஸ் 50 rupees கேட்பாங்க. 50 ரூபா எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள்
நீ வேண்டாம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் 1 கிலோமீட்டர் நடந்துக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் நடந்து வந்துக்கலாம்.
போய்க்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம திருச்சூர் தான் போயிட்டுருக்கோம். திருச்சூர் ஜூக்கு தான் போயிட்டுருக்கோம்.
ஓகேங்களா?
திருச்சூர் ஜூ வந்துட்டோம்.
இதுதான் திருச்சூர் ஜூங்க.
ஜூலேருந்து என்னென்னு சொல்லி பார்க்கலாம்.
உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறது ஏது பார்க்குறதுங்கிறத நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணி பாருங்கள்.
ஜூக்கு 20 ரூபா தாங்க ஃபேரு. சரிங்களா? ஒரு அலர்ட்டுக்கு 20 ரூபா.
ஃபேர் என்னென்னா 20 ரூபாய்ங்க.
ஃபேமிலியே வந்தாங்க பட்சத்துக்கு 40 ரூபா ஃபேர் வாங்குவாங்க.
அடல்ட்டுக்கு 20 ரூபா. ஃபேமிலி டிக்கெட்டாக எடுத்திங்கன்னா 40 ரூபா வருங்க ஃபேமிலி டிக்கெட்டு.
நீங்கள் அங்கே நிறையா இது இருக்குங்க.
அதாவது ஒரு அப்பா அம்மா அதுவாக 2 சில்ட்ரன்ட்டு அதுக்கு சேர்த்து 40 ரூபா வருங்க.
கிளி ஆகட்டும், முள்ளமன்றி, நீர் யானை நிறைய வச்சுருக்காங்க.
எடுத்துக்கிற மாதிரி தான் 40 ரூபா கொடுத்து ஒரு ஃபேர் டிக்கெட் எடுத்துக்கலாங்க.
சரிங்களா?
உள்ளே பார்க்குறதுக்கு நிறைய இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
கோயம்புத்தூர்ல வந்து ஜஸ்ட் ஒன் டேயில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு போகலாங்கிற பட்சத்தில் இது நல்ல ஆப்ஷனாக இருக்குங்க.
வாங்க எங்கூட கன்டினியூ பண்ணி பார்க்கலாம்.
வெறும் 1000 ரூபா தாங்க ஆகும். ஒரு ஃபேமிலியே வந்தாலும் 1000 ருபீஸ் ஆகாதுங்க. சரிங்களா? வந்து இங்கே என்னென்ன பார்க்கலாங்கிறத இப்போ கன்டினியூட்டியாக பார்க்கலாம். இப்போ இது கழுகுங்க, அமெரிக்கன் கழுகுன்னு சொல்லுவாங்க.
இது கழுகுங்க, அமெரிக்கன் ஈகிள்.
இதுதான் அமெரிக்கன் கழுகு.
இது ஆந்தை.
இது ஆந்தை. நான் இப்போ தான் ஆந்தையை பார்க்குறேங்க,
ஆந்தை இப்போ தான் நான் பார்க்குறேங்க. நைட் டைமில் பார்த்தது இல்லை, இப்போ தான் பார்க்குறேன்.
திருச்சூரில் தான். இது முள்ளமன்றிங்க.
இது முள்ளமன்றி, தூங்கிட்டு தான் இருக்குது.
இது மானு.
இது படா சைஸ் மானுங்க, பார்த்தாவே பயங்கரமாக இருக்குது. இது இப்போ போட்ட மஸ்.
இது ஹிப்போபோட்டமஸ். இது என்னன்னு தெரியலைங்க, நீங்கள் பார்த்தா கமெண்ட் பண்ணுங்க. எல்லாம் மானு தாங்க. மானெல்லாம் படா சைஸில் இருக்குதுங்க. இது புள்ளி மான். ஆனால் ஜூவில் நிறைய வச்சுருக்காங்க. நம்ம வஉசி விட இங்கே பெட்டராகவே வச்சுருக்காங்க. மெயின்டெனன்ஸ் சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. இது சிங்கங்க. அது எப்பவுமே படுத்து தான் தூங்கிட்டுருக்கு. பார்த்தா சிங்கம் மாதிரியே தெரியல. கூண்டெல்லாம் போட்டு பயங்கரமாக வச்சுருக்காங்க. இது நமக்கே தெரியும், புலி தான். இது வாக்கிங் போயிட்டுருக்க மாதிரி இருக்குங்க. இதுதான் கொடுத்த காசுக்கு பயங்கரமாக வாக்கிங் போயிட்டுருக்கு. அவ்வளோதாங்க, நம்ம ட்ரிப்பு முடிஞ்சிச்சு. 4:40 ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். 4:40 ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் திருச்சூர்லேருந்து நம்ம கோயம்புத்தூர் போக போகிறோம். அந்த ட்ரெயினுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா, நம்ம பட்ஜெட் முடிஞ்சிச்சு. 1000 ருபீஸ்க்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம். இதுதான் ஓகேங்களா.